கூட்டுதி நின் குரைகழல்கள் இமையோரும் தொழாவகை செய்து ஆட்டுதி நீ அரவணையாய் அடியேனும் அஃதறிவன் வேட்கையெல்லாம் விடுத்தென்னை உன் திருவடியே சுமந்துழல கூட்டரிய திருவடிக்கள் கூட்டினை நான் கண்டேனே என்று பாடுகிறார். ஆதிசேஷன் மேலே சயனித்து உள்ளவனே, ஆபரணங்கள் ஒலிக்கிற மேன்மை பொருந்திய உன் திருவடிகளிலே நீயே இஷ்டப்பட்டு சிலரை சேர்த்து கொள்ள நினைத்து விட்டாய் என்றால் ஞானம் முதலானவை குறைவாக இருந்தாலும் கூட உன் சக்தி காரணமாகவே அவர்களையெல்லாம் சேர்த்துக் கொள்கிறாய். இன்னார் இணையார் என்று பாராமல் இப்படி சேர்த்துக் கொள்ளும் உனக்கு இஷ்டமில்லை என்றால் ஞான சக்திகள் நிறைந்த பிரம்மாதி தேவர்களே ஆனாலும் அவர்கள் வந்து கிட்டாதபடி பண்ணி அலையச் செய்கிறாய். இதுதானே உன்னுடைய இயல்பு. இப்படி உள்ள உனது இயல்பை பற்றி அடியவனான எனக்கும் தெரியுமே என்று கூறின ஆழ்வாரை நோக்கி சர்வேஸ்வரன், அப்படியா, வேறு என்னவெல்லாம் என்னை பற்றி அறிந்து கொண்டீர் என்று கேட்க, இந்த உலகிலே என் ஆசைக்கு இலக்காகாத பொருளே இல்லை. அந்த ஆசைகளையெல்லாம் விடுவித்து அருளினாய். அது மட்டும் இல்லாமல் பரதாழ்வானுக்கு உன் திருவடிக்கு பதிலாக மரவடியை கொடுத்து அனுப்பியது போல் அல்லாமல் சாட்சாத் உன் திருவடிகளையே என் தலைமீது வைத்து நான் சுமந்து திரியும்படி அருளியிருக்கிறாய். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? எளிதில் கிடைக்காத உன் திருவடிகளிலே என்னை சேர்த்து கொண்டு விட்டாய் என்பதுதானே. இதெல்லாம் வேறு யாரோ கூற கேட்டு அதை நான் வந்து உன்னிடம் கூறியிருந்தால் அதை நீ ஏற்காமல் இருக்கலாம். நானே அனுபவித்து கூறுகிறேனே. அப்படியானால் முதலில் கூறியபடி நான் உனக்கு பிரியமான கோஷ்டியை சேர்ந்தவன் தானே என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.